திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே. சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராதேவினை, மேவவாராதேவினை.
நகர் சேவகா என்று நீரு அணிவார்க்கு மேவவாராதே மேவவாராதே வினை மேவவாராத வினை.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுப்பிரமணியர் திருவிருத்தம். இவர் சுப்பிரமணியர் திருவிருத்தம் பாடி நம்மளுக்கு கண்ணேறு வாராதபடி, பில்லி சூனியமெல்லாம் அணுகாதபடி, நோய்கள் அணுகாதபடி, தொழுநோய்கள்லாம் குணப்படுத்தினவர். இந்த பாடல்களை பாடி தொட்டிக்கலை சுப்பிரமணியர் தம்பிரான் நம்மளுக்கு அருளி செய்த இந்த திருவிருத்தத்தை பாடி நம்மளுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் துடைத்தெறிங்க.
தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் சுப்பிரமணிய
நம்மளுடைய வேலவன் வந்து நம்மளுடைய துன்பத் துயரங்களை எல்லாம் போக்குவாருன்னு நினைங்க. இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க.
விருப்பமுடன் பாடுங்க.
யாருக்கெல்லாம் நேரம் கிடைக்கலையோ அவங்கெல்லாம் தினந்தோறும் பாடுங்க. எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாடினாலும் கேட்டாலும் எந்த நோயாக இருந்தாலும் வந்த வழியே ஓடும். நான் இல்லை, என்னை விட்டுடுங்க, முருகன்கிட்ட சொல்லாதீங்க, என்னை வேலால் குத்தி கொதறிடுவான் அப்படின்னு முருகன்ற நாமத்தை சொன்ன உடனே, அவருடைய பேரை சொன்ன உடனே அலறி அடிச்சின்னு ஓடிடும். அவருன்னா ஒரு கையில் வந்து குத்துறவரா? 12 கரம் கொண்டு பகைவர்களை அழிக்கக்கூடியவர்.
ரெண்டு கரம்
பாதம் மட்டும் ரெண்டே ரெண்டு, திருவடி மட்டும் ரெண்டே ரெண்டு.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
யாரெல்லாம் ஆபத்துன்னு ஓடுற உடனே ஓடின உடனே காலை தான் பிடிப்போம்.
ரெண்டு காலை
10 கால் 12 கால் இருந்தால் எந்த காலை பிடிக்கிறதுன்னு பக்தர்கள் அலைவாங்க. அதனால் திருவடி இரண்டு.
அதனால திருவடி ரெண்டு
அப்படி போய் அவருடைய திருவடியை பற்றி கொண்டோம்னா நம்மளுக்கு எந்த பகையும் வராது. இந்த பாடல்களை எல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவடியை பற்றி கொள்ளுங்கள். பற்றி கொள்ளுங்கள்னா என்ன? பிடிச்சுக்கங்க, கெட்டியாக பிடிச்சுங்க. சிக்கனை பிடித்தேன்னு மாணிக்க வாசகர் சொல்லுவார் சிவபுரான். அந்த மாதிரி சிக்கன்னு பிடிச்சிக்குங்க.
சிக்கன்
அப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா முருகப்பெருமான் எங்கேயும் போக முடியாது, நம்மளுடைய கண்ட்ரோலில் நமக்காக இருப்பார்.
இருப்பார். இது லைக் பண்ணுங்க.
இது தேவாரம் திருவாசகம்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம், திருநெல்வேலி பதிகம் அப்படின்னுட்டு நிறைய போட்டிருக்கேன். முருகர்னு எடுத்த உடனே அது பாட்டுக்கு சரமாரியாக போட்டிருக்கேன். இதையெல்லாம் கேட்டு துன்பம் துயரங்களை எல்லாம் துடை தெரிங்க. இப்போ நாம் இன்னைக்கு சுப்பிரமணியர் அருளி செய்த திருவிருத்தம் பாட போகிறோம். பாடல் 6.
சுப்பிரமணிய திரு
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, பாருங்க.
உங்களுடைய ஆதரவும் அன்பும் மென்மேலும் பெருகணும். ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
யாருக்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சீலமிகு தற்பரனை உன்னித்த தேக தியானத்தெழுந்து பொங்கி சில்லென்று மெய்மறந்த ஆனந்த மௌனம் செனிக்க குவிந்து கண்ணீர் ஆழி பொழிய கருணையுள்ளம் கனிந்துருக வன்புருக வெண்புருகவே அங்கங்குழைந்து புலகிக்க நின்றுருக வா அப்படியும் என்றறிவேனோ.
அங்கம் குலைத்து புலங்கின்றி நின்று உருகுவார் என்று அறிவனோ
காலம் கழிந்துண்டு வீணு கலைந்து பல காலம் பிரபஞ்ச மாய கடற்குட்படிந்தே கிடக்கின்ற பாசங் கடக்கும்படி அருள்வாய்.
என்று வீணு கலைந்து பல கடற்குட்படிந்தே கிடக்கின்ற பாசம் கடக்கம்படி அருள்வாய் தண்டமால்
தாளமுழுதுண்டு நிலை கண்டகோ தண்டமாள் சரசகோபாலன் மருகா.
சரசகோபாலன் குருவாய்
சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
சதுமறைகள்
பார்த்தீங்களா, நான் பாட ஆரம்பித்த உடனே கோழி எல்லாம் வந்து சேவல்லாம் வந்து ஆனந்த கூத்து ஆடுது பாருங்க.
சேவல்
சீலமிகு தற்பரணையுன்னித்த தேக தியானத்தெழுந்து பொங்கி சில்லென்று மெய் மறந்த ஆனந்த மௌனம் செனிக்க குவிந்து கண்ணீர் ஆழி பொழிய கருணையுள்ளம் கனிந்துருக வன்புருகு வெண்புருகவே அங்கம் குழைந்து புலகிக்க நின்றுருகுவாரப்படி மென்றறிவனோ.
சேலம் கனிந்துருகு
காலம் கழிந்துண்டு வீணு கலைந்து பல காலம் பிரபஞ்சமாய கடற்குட்படிந்தே கிடக்கின்ற பாசங் கடக்கும்படி அருள்வாய். தாளமுழுதுண்டு நிலை கண்டோ தண்டமாள் சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
சீலமிகு தற்பரனை உன்னித்த தேகத்தியானத்தெழுந்து பொங்கி சில்லென்று மெய் மறந்தானந்த மௌனம் செனிக்க குவிந்து கண்ணீர் ஆலி பொழிய கருணையுள்ளம் கனிந்துருக வன்புருகு வெண்புருகவே அங்கம் குழைந்து புலகிக்க நின்றுருகுவாரப்படி மென்றறிவனோ. காலம் கழிந்துண்டு வீணு கலைந்து பல காலம் பிரபஞ்சமாய கடற்குட்படிந்தே கிடக்கின்ற பாசங் கடக்கும்படி அருள்வாய். தாளமுழுதுண்டு
நிலை கண்டகோ
நிலை கண்ட கோதண்டமாள் சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இல்லென்று மெய்மறந்த ஆனந்த மௌனம் செனிக்க, அந்த மௌனம் வந்தவொடனே குவிந்து கண்ணீர் ஆழி பொழிய கருணை உள்ளம் கனிந்துருக வன்புருக வெண்புருகவே அங்கம் குழைந்து புலகிக்க நின்றுருகவார் அப்படி மென்றறிவனோ. காலம் கழிந்துண்டு வீணு கலைந்து பல கால பிரபஞ்சமாய கடற்குட்படிந்தே கிடக்கின்ற பாசம் கடக்கும்படி அருள்வாய். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. அந்த கண்ணீரை எப்படி பொங்கி வருதான் பாருங்க. அந்த தெய்வத்தை நினச்சி நம்ம பாடும்போது அப்படி உருகி எப்படியெல்லாம் பாடணும், எப்படியெல்லாம் கண்ணீர் வருதுன்னு எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? இந்த பாடலெல்லாம் பாடுங்க. அப்படி நம்ம அன்புருக, அன்பு உருகணும், நம்மளுடைய எலும்பு உருகணும். வெண்புருக, வெண்புருகன்னா நம்மளுடைய எலும்பு அப்படி உருக, அன்புருக வெண்புருக அங்கம் குழைந்து புலகிக்க நின்றுருக, அப்படி அப்படி உருகணும். முருகப்பெருமானை நினச்சி சும்மா நானும் கும்பிட்டேன்னு கும்பிடக்கூடாது. மனமாற முருகா என் வினையை தீர்த்து வைப்பா, என்னுடைய நோயை தீர்த்து வைப்பா, நான் இப்படியெல்லாம் உனக்கு செய்கிறேன், உன்னை நான் மறக்காமல் இருக்கிறேன், என்ன மனம் கனிந்து அருள்பாலி என்னப்பனே முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விடுங்க.
முகன் உண்டு குறைவில்லை மனமே
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே,
மயிலுண்டு குகன்
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 கவலை இல்லை மனமே. அந்த மாதிரி முருகப்பெருமானை அப்படி அவனுடைய வேல் இருக்கும்போதும் மயில் இருக்கும்போதும் நம்மளுக்கு என்ன பயம்? மயில் அப்படி ஓடி வருமா. சூரபத்மனா இருக்கும்போது முருகனை அழிக்கணும்னு நினச்சவன் அவரு அவனை கிழிச்சி ரெண்டாக்கி சேவலும் மயிலும் ஆக்கின உடனே முருகருக்கு டிரைவர் ஆயிட்டார்.
அவங்க வாகனமாக ஏற்றினார்.
ஒரு டிரைவர் எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அவர்கிட்ட டிரைவர் பொறுப்பை ஒப்படைக்க முடியும். நம்மளுடைய உயிர் பயந்தான் நம்மளுக்கு. அவர்கிட்ட அந்த பகைவன்கிட்டயே ஒப்படைச்சிட்டு அவர் எவ்வளோ தைரியமாக போகிறார் பாருங்க. அதுதான் நம்ம முருகப்பெருமான். ஏன்னா நீ ஆடலாம், ரிமோட் கண்ட்ரோல் பூரா என் கையில் தான், நீ காரை ஓட்டுறது கூட என் கண்ட்ரோலில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயிலுண்டு பயம் இல்லை, அந்த மயில் மேலே ஏறி முருகன் வேலை கொண்டு வந்து நம்ம வினையெல்லாம் தீர்க்கக்கூடியவன். அதை நினச்சி கண்ணை மூடி ஒரு நிமிடம் மௌனமாக முருகப்பெருமானை வேண்டுங்க. நான் தினந்தோறும் சொல்லுவேன், மௌன விரதம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய வினையெல்லாம் சீக்கிரமாக தீரக்கூடியது. பேசி கெடுக்கிறத விட பேசாமல் இருந்தீங்கன்னா, நம்ம குழந்தை ஏன் பேசலைன்னுட்டு நம்ம எப்படி ஓடி போய் பார்க்குறோமோ, என்ன குழந்தை கம்முனுக்குது அப்படின்ட்டு. அப்போ நம்ம முருகன் ஓடியாந்து கேட்பார், என்னம்மா உனக்கு குறை, வாய் மலரலையே உனக்கு ஏம்மா என்னம்மா அப்படின்வார். நான் உங்களை நினச்சி தான் ஐயா குறையா இருக்கிறேன், என்னுடைய வினையெல்லாம் தீருங்க, என்னுடைய வினையை தீர்த்து என்னை காத்து ரட்சிங்க அப்படின்னு சொல்லுங்க.
நோயெல்லாம் தீரணும்,
அந்த மாதிரி ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, கமெண்ட்ஸில்
நோயெல்லாம் தீரணும்.
சொல்லியிருக்காங்க சுப்பிரமணியர் திருவிருத்தத்தில். நான் இன்றைக்கி போடுறது சனிக்கிழமை தான் வந்து சேரும். இவங்க ரம்யா ரிஷின்றவங்க. நான் அவ்வளோவா இங்கிலீஷ் படிக்க மாட்டேன், இருந்தாலும் படிக்கிறேன் உங்களுக்காக. அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை, அந்த முருகர்
இல்லை, முருகன் பிளெஸ்ஸிங் வேணும் அம்மா,
பிளஸ்ஸிங் வேணும் அம்மா, எனக்கு வேண்டிக்கங்க
இருக்குங்க அம்மா.
அம்மா, சீக்கிரமாக நான் நார்மல் லைஃபுக்கு மாறணும் அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்க.
நார்மல் லைஃபுக்கு மாறணும்
இவங்களுக்காக நாம் முருகப்பெருமானாண்ட வேண்டிக்கலாம்.
வேண்டி
ஆனால் பசின்னு வரும்போது அவங்க வயிற்றுக்கு அவங்க தான் சாப்பிட்ணும். இந்த குழந்த நல்லபடியாக ஆகி குடும்ப சூழலுக்கு ஒத்து வரா மாதிரி அவங்களுடைய உடல்நிலை சரி வரணும். முருகப்பெருமானை நாம் வேண்டிக்கிறோம். நீங்கள் விடாமல் மௌன விரதம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் மௌன விரதம் இருங்க. காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு முருகா என்னுடைய வினையை தீரு, எனக்கு உடம்பு சரிப்படுத்து அப்படின்னு சொல்லி மௌன விரதம் இருங்க. கூடுமான மட்டும் முருகப்பெருமானுடைய புகழெல்லாம் கேளுங்க. திருப்புகழோ சுப்பிரமணிய விருத்தம், சுப்பிரமணிய விருத்தத்தை விடாமல் கேளுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் உங்கள் கண்ணில் மாட்டுதோ முருகனுடைய அருளை பெறுங்க. சீக்கிரமே நல்ல நிலைக்கு வந்துடுவீங்க. அது முருகப்பெருமானுடைய ஆசி. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும்
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்ற.